அந்த மெஜாரிட்டிக்குள்ளே கரெக்டாக வர்ற மாதிரி ட்ரை பண்ணிட்டு மைனாரிட்டியாக கவர்மெண்ட்டாக இருந்தாலும் பரவாயில்லன்ற மாதிரி அவர் இறங்கணும்னு முடிவு பண்ணி ஏதாவது ஸ்ட்ராட்டஜி வச்சுருந்தாருன்னா
115 ஜெயிச்சா போதும். டிவிகே, பாமக, தேமுதிக ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் பண்றாங்க. அந்த அலையன்ஸோட இம்பாக்ட் எப்படி இருக்கும்?
அற்புதமாக இருக்கும். அது வந்து திமுகவுக்கு கண்டிப்பாக பாதகமாக வரும். ராகுல் காந்தி தான் பிரதமராக வருவாருங்கிறத வந்து ஆணித்தரமாக சொன்னாங்க 2019. அவர் ஊத்தி மூடி இல்லை இல்லை இவர் தானே சொன்னார்.
அவர் பாட்டு ஏதோ இருக்கிறார், அவரை பிடிச்சி ஏன் இழுத்து?
அதாவது அண்ணாமலையை வந்து நீக்கிட்டாங்க, அதுக்கு பதிலாக ஒரு மாற்றம் பண்ணிட்டாங்க அப்படின்லாம். இன்னைக்கு அண்ணாமலைக்கு இருக்கக்கூடிய மாஸ் வந்து
அவர் வந்து என்ன பண்றாரு, ஒரு படி மேலே போயிட்டு பிரச்சனை என்ன, ரெண்டு தொண்டர்களுக்கு தானே, ரெண்டு மாவட்ட செயலாளர் கனெக்ட் பண்ண வைக்கிறேன்னு மீட்டிங் வச்சுட்டு இருக்காருன்னு சொல்லி கேள்விப்படுறேன்.
ஆமா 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 PM ஸ்ரீங்கிறது 3 மொழியை கற்றுக் கொடுத்தாதான் அந்த பணம்ங்கிறதுக்கே சொல்லியாச்சு. அதை உருவாக்கியதே அப்படித்தான். அதை எப்படி கொண்டு போய் இந்த இடத்துல பணம் கேட்பீங்க?
ஸ்டாலின் அவர்கள் 2020 நான் தான் சிஎம், அடுத்து நான் வருவேன், நான் சரி, ரோட்ல ஏதாவது பிரச்சனை இருந்தா அடுத்து நான் வந்து நான் சரி பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி சார் நான் ப்ரொஜெக்ட் பண்ணிகிட்டே இருந்தார். பட் எடப்பாடி இந்த மாதிரி ப்ரொஜெக்டே பண்ண மாட்டேன்றார் தன்னை.
ஆயிட்டார். அப்புறம் ஏன் அவர் திரும்பி திரும்பி ப்ரொஜெக்ட் பண்ணணும்? நீங்கள் இந்த அதிமுகவில் இருந்த இவ்வளோ பெரிய பணக்காரர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, சசிகலா மேடம், தினகரன், இவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. இவங்களெல்லாம் மீறி தன்னுடைய பொதுக்குழுவையும் செயற்குழுவையும் இந்த நிமிஷம் வரைக்கும் கட்டுக்கோப்பாக வச்சுக்கிட்டு அந்த இடத்துல பொதுச் செயலாளர் ஆறுதுங்கிறது ஒரு சாதாரணமான ஒரு விஷயமா யோசிச்சு பாருங்க.
சார் வணக்கம்.
வணக்கம். பாமகவை திமுக கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்துட்டு 2006 நின்ற மாதிரி ஒரு 110 சீட்டோ 140 சீட்டோ அதுக்குள்ளே தன்னை சுருக்கிக்கிட்டு மற்றவர்களெல்லாம் பிரித்து கொடுத்துட்டு அந்த மெஜாரிட்டிக்குள்ளே கரெக்டாக வர்ற மாதிரி ட்ரை பண்ணிட்டு மைனாரிட்டியாக கவர்மெண்ட்டாக இருந்தாலும் பரவாயில்லன்ற மாதிரி அவர் இறங்கணும்னு முடிவு பண்ணி ஏதாவது ஸ்ட்ராட்டஜி வச்சுருந்தாருன்னா நல்லது.
115 ஜெயிச்சா போதும்.
ஆனால் அவருக்கு மறைக்கிறது வந்து விஸ்வாமித்திரரையே மறைத்த மாதிரி பொம்பளை டான்ஸ் மாதிரி 20,000 ரூபாய் கொடுத்து 23,400 கோடியை செலவு பண்ணி எதுவாக இருந்தாலும் வாக்கு வாங்கிடலாம்ங்கிற ஒரு எண்ணம் அவர் மைண்டில் போய் ஸ்ட்ராங்காக உட்காந்துருக்கு. அதை நீங்கள் ஏற்கனவே ஏற்படுத்தி கொடுத்துட்டீங்க. ரெண்டே பேருக்கு 30,000 கோடி வருஷத்துக்கு போகிற மாதிரி கொடுத்து விட்டீங்க. ஸோ அதனால் ரொம்ப ஸ்ட்ராங்காக போய் அவர் மனசில் உட்காந்துருக்கு. ஸோ நீங்கள் என்ன சொன்னாலும் அவருக்கு சேஞ்ச் ஓவர் ஷார்ட்டாக தான் தெரியுமே ஒழிய லாங் டைம் பிளானாக தெரியவே தெரியாது.
ஒருவேளை இன்னொரு நம்ம எல்லாமே எல்லாத்த பத்தி பேசுறோம். ஒருவேளை டிவிகேவோட டிவிகே, பாமக, தேமுதிக ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் பண்றாங்க. அந்த அலையன்ஸோட இம்பாக்ட் எப்படி இருக்கும்?
அற்புதமாக இருக்கும். அது வந்து திமுகவுக்கு கண்டிப்பாக பாதகமாக வரும். சொன்ன மாதிரி பெண்கள் ஓட்டு கண்டிப்பாக அந்த பக்கம் போயிடும். அதிமுகவுடைய பெண்கள் ஓட்டும் கண்டிப்பாக போகும். ஆனால் எதிர்வாக்குகள் வந்து Bjp க்கு ஸ்ட்ராங்காக வந்துடும். அதாவது திமுகவை எதிர்க்கணும்னு முடிவு பண்ணிட்டவன், திமுகவை எதிர்க்கணும்னு முடிவு பண்ணிட்டவன் இது விஜய் அப்படிலாம் போக மாட்டான். ஸ்ட்ரைட்டாக BJP இருக்கவே இருக்கு. ஏன்னா 3 முறை ஜெயிச்சிட்ட நிலைமையிலேருந்து நம்ம வர்றோம். 2019 இது ஏன் நடக்கலைன்னா, ராகுல் காந்தி தான் பிரதமராக வருவாருங்கிறத வந்து ஆணித்தரமாக சொன்னாங்க. 2019 அவர் ஊத்தி மூடி இல்லை இவர் தானே சொன்னார், ஸ்டாலின் ஐயா தானே சொன்னார்.
சார் அவர் பாட்டு ஏதோ இருக்கிறார், அவரை பிடிச்சி ஏன் இழுத்துன்னு? எது கரெக்டு
கடைசியில் அவர் 99 not out ஆகி, சாரி ஹிட் அவுட் ஆகி செஞ்சுரி அடிக்க முடியாமல் போயிடுச்சு. இதெல்லாம் மக்களுக்கு புரியுது. BJP நிற்குதப்பாங்க, அது எந்த தப்பும் பண்ணலை, பாகிஸ்தானோட சண்டை போட்டுருச்சு. இது வரைக்கும் வீடு திட்டம், நீங்கள் முடிஞ்சால் பீச் ரோட்டில் போய் Tamilnadu அர்பன் டெவலப்மெண்ட் ஆஃபீஸில் போனீங்கன்னா வாசலில் உட்காந்துருப்பாங்க, இஸ்லாம் சகோதரிகளே உட்காந்துருப்பாங்க.
கரெக்ட்
விண்ணப்பம் கொடுக்கணுமானா வாங்க நான் வாங்க. அதாவது விண்ணப்பம் கொடுப்பதே இஸ்லாம் சகோதரிகள், கொடுக்கறது யாருக்கு பிரதானம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இஸ்லாம் சகோதரிகளுக்கு. ஸோ இது வந்து இந்த ஸ்கீம் பாரபட்சம் இல்லாமல் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத அவங்க உணர்றாங்க. அப்படிங்கிற அடிப்படையில் அண்ணாமலை ஆல்ரெடி ஒரு இம்பேக்டை கிரியேட் பண்ணுறாரு. நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்கள் எல்லாம் ஒரு விஷயத்தை மறந்துட்டீங்க. அதாவது அண்ணாமலையை வந்து நீக்கிட்டாங்க, அதுக்கு பதிலாக ஒரு மாற்றம் பண்ணிட்டாங்க அப்படின்லாம். இன்னைக்கு அண்ணாமலைக்கு இருக்கக்கூடிய மாஸ் வந்து ஒரு 6 இடத்துல மோடி வந்து பேசுறாரு 2026 வச்சுக்கோங்க. 18 இடத்துல அண்ணாமலை பேசுறாரு. 234 தொகுதியில 6 மைய மாவட்டங்களில் வந்து மோடி பேசுறாரு, 18 அடுத்த கட்ட மாவட்டங்களில் வந்து அண்ணாமலை பேசுறாருன்னா க்ரௌடு வந்து அன்இமேஜினபிளாக இருக்கும். ஏன்னா is been created to something. பதவியை பற்றிலாம் கவலைப்படலப்பா, கூட்டு வேணும் தான் நினச்சிட்டாரு. நீங்கள் இன்னொரு மேட்டரை மறந்துட்டீங்க. அடுத்த தலைவர் யார் வந்திருக்காரு? நயினார் நாகேந்திரன். ஆல்ரெடி அதிமுகவில் பணம் தின்னு கொட்டப்பட்டவர்.
சார். அவர் வந்து என்ன பண்றாரு, ஒரு படி மேலே போயிட்டு பிரச்சனை என்ன, 2 தொண்டர்களுக்கு தானே, 2 மாவட்ட செயலரை கனெக்ட் பண்ண வைக்கிறேன்னு மீட்டிங் வச்சுட்டு இருக்காருன்னு சொல்லி கேள்விப்படுறேன்.
ஆமா ஆமா ஆமா,
போனா வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சென்னையில் இப்போ எடப்பாடி அவர்களை சந்திக்கார் போல, சந்திக்கும் போது சென்னையில் இருக்க எல்லா மாவட்ட செயலர் நீ வாப்பா, நீ வந்து போட்டோ எடுத்துக்கோப்பா. அவரோட அண்ணாமலை மாஸ் அப்ரோச்னா இவர் கிளாஸ் அப்ரோச், the classic அப்ரோச்சா இருக்கு.
கலா அப்ரோச்னு ஒன்று வருது. அதிமுக அண்ணாமலையும் கலா அப்ரோச் செஞ்சவர் தான். ஆனால் அதிமுகவோட லிங்க்ஸுங்கிறது அவருக்கு ரொம்ப வருஷமா இருக்கு. ஸோ இது எல்லாமே சாதகமாக இருக்குங்கிறதுனால தான் ஸ்டாலின் பயப்படுறாரு. இன்னைக்கு ஒரு கோர்ட்டுக்கு கேஸுக்கு போயிருக்காங்க. அந்த கேஸ் மாதிரி ஒரு அர்த்தமற்ற கேஸ் உலகத்தில் எதுவுமே இல்லை. பிஎம் ஸ்ரீக்கு எனக்கு பணம் கொடுக்கலன்னு கோர்ட்டுக்கு போகிறாங்க. ஜட்ஜி என்ன கேட்பாரு? பிஎம் ஸ்ரீ என்றால் என்ன? அவர் பாவம் இபிஎஸ் என்ன கோர்ட்டு கேட்டதை நீங்கள் முன்னாடி பார்த்துருக்கீங்க. இபிஎஸ் என்றால் என்ன, ஓபிஎஸ் என்ன என்றால் என்னெல்லாம் கேட்டாங்க கோர்ட்டில். அப்போ பிஎம் ஸ்ரீ நீங்கள் சொன்னீங்கன்னா ஜட்ஜு கேட்பார், பிஎம் ஸ்ரீ என்றால் என்ன? அது வந்துங்க 3 மொழி கற்றுக் கொடுக்குற பள்ளி, ஒதுக்கிட்டீங்களா? இல்லைங்க நாங்கள் ஒதுக்கல. அப்புறம் எதுக்கு அவனுக்கு பணம் வரும்? பிஎம் ஸ்ரீங்கிறது 3 மொழியை கற்றுக் கொடுத்தாதான் அந்த பணம்ங்கிறதுக்கே சொல்லியாச்சு. அதை உருவாக்கியதே அப்படித்தான். அதை எப்படி கொண்டு போய் இந்த இடத்துல பணம் கேட்பீங்க? எஸ்எஸ்ஏக்கு வேணால் நீங்கள் கதை சொல்லலாம். எஸ்எஸ்ஏலையும் நீங்கள் ஏன் கதை சொல்ல முடியாதுன்னா, நீங்கள் 40% செலவு பண்ணால் அவங்க 60% செலவு பண்ணுவாங்க. எந்த திட்டத்துக்கு நீங்கள் தான் சொல்லணும், செஞ்சேன்னு சொல்லணும். நான் இதெல்லாம் செஞ்சேன், ஸோ கோர்ட்டுக்கிட்ட போய் நான் செய்ய போகிறதுக்கே எனக்கு கொடுக்கலிங்க, இந்த மாதிரி ஒரு கேஸ் எங்கேயா போட முடியுமா?
செஞ்சுட்டு தான் வாங்க முடியும். செஞ்சுட்டு தான் வாங்க முடியும்.
சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டா எதை வேணாலும் ஜெயிச்சிட முடியும்னு நினைக்கிறாங்க. ஒரு வாரம் ராசுகுட்டி பாக்யராஜ் மாதிரி வேந்தரா ஸ்டாலின் ஐயா ஃபோட்டோலாம் நிறையா மாட்டியிருக்கலாம் எல்லா இடத்துலையும், வேந்தர் இந்த வேந்தர் இந்த வேந்தர். ஒரு வாரத்துக்கு மேலே அந்த கேஸுக்கு பயனே இல்லாமல் போயிடுச்சு. ஸோ இது எதுவுமே தெரியாமல் விளையாடுறாங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக it will be a big mass approach. 2026 கூட்டணி ஆட்சிங்கிறது மட்டும்தான் தாரக மந்திரம்.
கூட்டணி ஆட்சி
அண்ணாமலை ஐயாவை பொறுத்த வரைக்கும், விஜய் ஐயாவை பொறுத்த வரைக்கும், எடப்பாடி இதை பற்றி எதுவும் பேசலை. அது பின்னாடி பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். கூட்டணி ஆட்சியை அவர் மறுதளிக்க முடியாது. சப்போஸ் சீட் வந்து முன்ன பின்ன இருந்ததுன்னு
களத்தில் வந்து ஒரு பெரிய விஷயம் இருக்கு சார். ஸ்டாலின் அவர்கள் 2020 நான் தான் சிஎம், அடுத்து நான் வருவேன், நான் சரி ரோட்ல ஏதாவது பிரச்சனை இருந்தா அடுத்து நான் வந்துடுவேன், நான் சரி பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி சார் நான் ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருந்தார். பட் எடப்பாடி இந்த மாதிரி ப்ரொஜெக்டே பண்ண மாட்டேன்றார் தன்னை அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
அவர் தான் முதலமைச்சராகவே ஆயிட்டார். அப்புறம் ஏன் அவர் திரும்பி ப்ரொஜெக்ட் பண்ணணும்?
இல்ல இப்ப திருப்பி நாங்க எங்க ஆட்சி வரணுன்ற ஒரு விஷயத்த வந்து சரி இல்ல எங்க ஆட்சி வரப்போகுது, நான் தான் அடுத்த முதல்வர் அப்படின்ற ஒரு விஷயத்த எடப்பாடி தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணிக்க மாட்டேன்றார் அப்படின்னு ஒரு கொஸ்டின் இருக்குல்ல சார் கிரவுண்ட்ல.
இது எப்படி இருக்கு? இல்லை இது நான் விளையாட்டாக சொல்கிறேன். சுரேஷ்குமார் உங்கள் பேர் என்ன அப்படின்னு கேட்டால் எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர், கூட்டணியுடைய கட்சி தலைவர், அவர் தான் சிஎம் ஆகணும். அதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. அவர் ஏற்கனவே சிஎம் ஆனவர் தான். அண்ணாமலை மாதிரி எனக்கு இந்த பதவியின் மேலெல்லாம் விருப்பம் இல்லைன்னு சொன்னவர் இல்லை. ஸோ அப்போ போய் நீங்கள் அவர்கிட்ட சுரேஷ்குமார் உங்கள் பேர் என்ன அப்படின்னு கேட்டால் எப்படி இருக்குமோ அப்படி இருக்கு.
இல்ல இல்ல சார், நான் இது திருப்பியும் I think I have to put அவர் தயங்குறாரா?
our தயங்குறாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவருக்கு வந்து 2 வார்த்தை 3 வார்த்தை நல்லா தெரியும். ரெட்டைலை என்றால் என்னன்னு தெரியும், பொதுச் செயலாளர்னா என்னன்னு தெரியும், சிஎம்னா என்னன்னு தெரியும். இந்த 3க்கு மட்டும் தூக்கத்தில் கேட்டிங்கன்னா கூட அவர் விளக்கம் சொல்லுவார்.
ஸோ அவருக்கு இன்டென்ட் இருக்குன்னு நினைக்கிறீங்க சீஃப் மினிஸ்டர்
இல்லை, அவருக்கு தானே உரிமையே இருக்குது. நீங்கள் பச்சையாக சொல்கிறதா இருந்ததுன்னா, நீங்கள் இந்த அதிமுகவில் இருந்த இவ்வளோ பெரிய பணக்காரர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, சசிகலா மேடம், தினகரன், இவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. இவங்களெல்லாம் மீறி தன்னுடைய பொதுக்குழுவையும் செயற்குழுவையும் இந்த நிமிஷம் வரைக்கும் கட்டுக்கோப்பாக வச்சுக்கிட்டு அந்த இடத்துல பொதுச் செயலாளர் ஆறுதுங்கிறது ஒரு சாதாரணமான ஒரு விஷயமா யோசிச்சு பாருங்க. கருணாசெல்லாம் கருத்து சொல்லுவாருங்க. அவர் ஒரு MABL, அவர் வந்து ஒரு கருத்து சொல்லுவார், நீங்கள் பதில் சொல்லணுங்கிற மாதிரி.
ஸ்டாலின்?
ஜெயலலிதாமா இல்லாத பட்சத்தில் சொல்கிறேன், அதிமுகவில் இந்த அளவுக்கு தன்னை ஸ்ட்ராங் பண்ணியிருக்கிறதுங்கிறது பெரிய விஷயம். எடப்பாடி ஐயா பண்ண மிகப்பெரிய தவறு 2. ஒரு தவறு செப்டம்பர் 2023 தேவையில்லாமல் இந்த கூட்டணியை பிரிச்சுக்கிறேன்னு சொன்னது. நவம்பரில் டிசம்பரில் காங்கிரஸ் ஜெயிச்சிருவாங்கங்கிற நம்பிக்கையில், 5 மாநிலத்தில் ஜெயிச்சிருவாங்கங்கிற நம்பிக்கையில் அவர் பண்ணது வந்து மிகப்பெரிய தப்பு. செட்பேக் யாருக்கு வேணாலும் ஏற்படலாம். ரெண்டாவது தப்பு வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமா இந்த அதிமுக உடஞ்சிருச்சு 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 அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு வந்து ஜட்ஜ்மெண்ட்ஸ் கொடுத்ததுக்கு பதிலாக ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுத்துருக்கலாம்.
நான் அவங்கள சேர்க்க மாட்டேன் அப்படிங்கிறது வந்து ஜட்ஜ்மெண்ட்டு. நான் ஏன் அவங்கள சேர்க்க முடியும், இப்படி இப்படி பண்ணவங்கள நான் என்ன பண்ணணும்னு கொடுத்துருந்தா கதை மாறி இருந்திருக்கும். இந்த ரெண்டை தவிர அவர் எனக்கு தெரிஞ்சு எந்த தப்பும் பண்ணலை.
சார், டிடிவிக்கு ஆல்மோஸ்ட் ட்ராக் கிளியராக இருக்குது சார். இதில் வந்து ரொம்ப தெரியும், அவங்க போட்ட கேஸ் இவங்க வாபஸ் வாங்கிட்டாங்க, இவங்க போட்ட கேஸ் அவங்க வாபஸ் வாங்கிட்டாங்க, எல்லாத்தையும் போட்டு ட்ராக் கிளியர் பண்ணி டிடிவி என்ன சொல்கிறேன், நான் கூட நிற்கலைங்க இந்த தேர்தலில், என்டிஏக்குள்ள நான் ட்ராவல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல அந்த ட்ராக் இது. ஓபிஎஸ் தரப்பில் என்ன சொல்லப்படுதுன்னா, எக்ஸப்ட் ஓபிஎஸ் எவ்ரிபடி is வெல்கம்னு ஒரு மூவ் எடுக்கிறேன். அதில் ஏதாவது ஒரு முதிர்ச்சி ஏற்படும் நினைக்கிறீங்களா?
இல்லைங்க, அதிமுக சசிகலா அம்மாவையோ தினகரன் ஐயாவையோ ஓபிஎஸ் ஐயாவையோ இணைத்து கொள்வதற்கான சாத்தியம் இல்லை. எடப்பாடி அதனுடைய பொதுச் செயலாளராக இருக்கிற வரைக்கும். அதிமுகலேருந்து ஒரு பொதுச் செயலாளர் பதவியை அவ்வளோ ஈஸியாக உங்களால் ரிமூவ் பண்ணவே முடியாது. அன்லஸ் மாநில அந்த செயற்குழு பொதுக்குழு வந்து உங்களுக்கு எதிராக வேலை செய்யாத பட்சத்தில். ஸோ ஓபிஎஸ் ஐயாவை நான் வேண்டான்னு சொன்னது என்னுடைய உரிமை, அதை நான் சொல்லிட்டேன். இப்போ BJP அவரை சேர்த்து கொள்வதையும் நான் தடுப்பேன்னு சொல்லக்கூடிய நிலையில் இன்னைக்கு எடப்பாடி ஐயா இல்லை. 2023 செப்டம்பரில் இருந்தார், 2024 தேர்தலுக்கு முன்னாடி இருந்தார். மோடி ஐயாவை சந்திக்கிறதுக்கு ஒரு அமித்ஷா அவர்களை சந்திப்பதற்கு ஒரு 2-3 வாரம் முன்னாடி வரைக்கும் இருந்தார். இன்னைக்கு அப்படி இல்லை. அது அவங்கக்குள்ள என்ன வேணாலும் பார்த்துக்கிட்டோம், அதில் ஒன்றும் அவங்களும் போய் ஒன்றும் ஜெயிக்கலையேங்க. நீங்கள் எல்லாரும் நிறைய அந்த ஸ்டாட்டிஸ்டிக்கல்லாம் பெரிய பெரிய பொலிட்டிக்கல் அனாலிஸ்ட்லாம் உங்களுக்கு சொல்லுவாங்க, டிடிவி தினகரன் இருந்திருந்தால் 43 தொகுதிகளில் அதிமுக வெற்றி பெற்றிருக்கும்.
யாருக்கும் பிரயோஜனம் இல்லாமல் போச்சு
நீங்கள் ஒரு சின்ன லூப் பாயிண்ட்டை மிஸ் பண்ணிட்டு பேசுறீங்க. அதிமுக தன்னுடைய தொகுதிகளை பிரித்து கொடுக்குதுங்க, 234 தொகுதிகளை பிரித்து கொடுக்குது. அது போட்டியிட்ட இடத்தில் தினகரன் ஒரு வாக்கு வாங்கி அதனால அதிமுக தோற்றுச்சுன்னா நீங்க அதை கணக்கில் எடுத்துக்கணும். அது போட்டியிடாத இடத்துல தினகரன் போய் வாக்கு வாங்குறாரு. நீங்க யோசிச்சு பாருங்க, மக்கள் கிட்ட போயிட்டு இவர் நிக்கிறாரு, நானும் அதிமுக தான் சொல்றாரு, அங்க வந்து வேற யாரோ நிக்கிறாங்க, BJP யோ அல்லது பாமகவோ யாரோ நிக்கிறாங்க. அங்க இவர் போய் ஒரு வாக்கு வாங்கிட்டு என்னாலதான் தோத்து போச்சுன்னு சொன்னா அது எந்த விதத்துல நியாயமா இருக்கும்? அதிமுக போட்டியிட்ட அந்த தொகுதிகளை எடுத்துட்டு பேசுங்க. அதுல தினகரன் ஐயா வாங்கின வாக்குனால விக்டரி மார்ஜின் குறைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லுங்க, விக்டரி மார்ஜின் அதிகரிச்சுன்னு சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன். அப்படி எதுவுமே கிடையாது. Dinakaran was not accepted. ஒரு கட்சியில சசிகலா அம்மாவுக்கும் தினகரன் ஐயாவுக்கும் இவ்வளவு பெரிய பேர் இருக்கும்னா தெருவில் போராட்டம் நடக்காதா? சண்டை நடக்காதா? அட்லீஸ்ட் இபிஎஸ் வீட்டு வாசல்ல போராட்டம் நடக்காதா? டென்ட் கட்டி உட்கார மாட்டாங்களா? ஸோ இதெல்லாம் எடப்பாடி இன்னும் கொஞ்சம் பெட்டராக ஹேண்டில் பண்ணியிருந்திருக்கலாம் என்னை பொறுத்த வரைக்கும்.
சார். தேர்தல் அறிக்கை வந்து எப்பவுமே ஒரு பெரிய மாஸ்டரான விஷயமா இருக்கு ஒரு ஒரு தேர்தல்லையும்.
திமுகவை பொறுத்த வரைக்கும் எங்கள் கொழுத்தாத்தாவே ஏமாத்திருக்காங்க.
திமுக பொறுத்தவரையும் எல்லாரையும் ஏமாத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதிமுக தன் தேர்தல் அறிக்கை ஸ்ட்ராட்டஜியை மாத்தணும்னு நினைக்கிறீங்களா இந்த தேர்தல்?
மாத்தாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னு சொல்கிறேன்னா, திமுக இன்னும் நல்லா கதை விடட்டும். இப்போ யாரும் நம்ப மாட்டாங்கல்ல. திமுக வந்து ஒரு தேர்தல் அறிக்கை இப்போ கொடுத்ததுன்னா, நீங்கள் BJP வந்து 400 ஜெயிக்கும் 400 ஜெயிக்கும்னு சொல்லும்போது எல்லாரும் யோசிச்சுக்கிட்டு இருந்தோம், எப்படி வாய்ப்பு இருக்குங்க, ஏன்னா இப்படி பண்ணால் அப்படி வரும் அப்படின்லாம் நம்ம யோசிச்சுக்கிட்டு இருந்தோம். சிதம்பரம் வந்து 8,500 ரூபா மேட்டரை சொல்கிறாரு, கடா கட் மேட்டரை தேர்தல் அறிவிக்கையில் கொண்டு வராரு. ஃபஸ்ட்டு ஃபேஸ் எலெக்ஷன் நடக்குது, அதில் 25 சீட்டு காங்கிரஸ் ஜெயிச்சிருச்சு. ஃபஸ்ட்டு ஃபேஸில் 99ல் 25 காங்கிரஸ் ஜெயிக்குது. BJP உஷாராயிடுச்சு. இந்த 8,500 ரூபா மேட்டரை அது வந்து உங்கள் வீட்டில் இருந்து 2 தாலி இருந்தால் ஒரு தாலி தூக்கிட்டு போயிடுவான், 2 எருமாடு இருந்தால் ஒரு எருமாடு போயிட்டு போயிடுவான்னும் போது மக்களுக்கு இவன் 400 ஜெயிக்கக்கூடியவன், இவன் சொல்றது கரெக்டு, இவன் ஜெயிக்கவே இல்லை, இவன் ஜெயிக்க மாட்டான், இவன் சொல்றதை நம்பி நாம் போகக்கூடாதுன்னு அப்படியே ட்ராக் பேக் ஆச்சு. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா?
புரியுது புரியுது.
ஸோ ஒரு பர்செப்ஷன் கிரியேட் பண்ணுறதுங்கிறது ரொம்ப முக்கியம். இன்னைக்கு தேர்தல் வாக்குறுதின்னு போய் ஸ்டாலின் ஐயா போய் திரும்ப அதே புத்தகத்தை காப்பி பிடிச்சி திரும்பி சொன்னாருன்னா அதை நம்புவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. நீங்கள் 99% முடிச்சிட்டேன்னு சொல்லலாம், 4080% முடிச்சிட்டேன்னு கூட நீங்கள் சொல்லலாம். அவனுக்கு அவன் வைத்தறிச்சல் தெரியும் இல்லையா? ஸோ அதற்கான வாய்ப்புகள் கிடையாது. புதுசாக ஏதாவது சொன்னால் உண்டு, 8 ஏக்கர் நிலம் கொடுக்குறேன், எல்லாருக்கும் லண்டனில் ஒரு வீடு வாங்கி கொடுக்குறேன், அந்த மாதிரி ஏதாவது புதுசாக சொன்னால் அதே நம்பி லண்டனில் வீடப்பா அப்படின்னு அவனா ஓட்டு போடுறதுக்கு வேணால் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சொல்கிறதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டாங்க, அரிசிக்கு சொல்லிட்டாங்க, இடத்துக்கு சொல்லிட்டாங்க, இனி புதுசாக யோசிக்கிறதுக்கு எனக்கு என்ன இருக்குன்னு எனக்கு ஒன்றும் புரியல.
இவரை சொல்றதுக்கு ஒண்ணு. சென்ற முறை திமுக வாக்கு போட்டவர்கள்ல ரொம்ப முக்கியமா சொன்ன ஒரு விஷயம் வந்து, மாதம் ஒரு முறை நாங்க வந்து எலக்ட்ரிசிட்டி பில் எடுப்போம் அப்படின்னு சொல்லி ரொம்ப முக்கியமான வாக்குறுதி. அது பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்திச்சு. நிறைய பேர் மிடில் கிளாஸ் மக்கள் அவங்களாம், ஏன்னா மிடில் கிளாஸ் மக்களுக்கு வந்து 2 மாசம் ஸ்லாப் வரும்போது அது பெரிய ஒரு அமௌண்ட் ஆயிடுது. அதை வந்து இன்னும் திமுக நிறைவேற்றல. அதாவது நம்ம மற்ற நீட்டு கீட்டு நீட் நிறைவேற்ற வாய்ப்பு இல்லை.
நிறைவேற்றுறதுக்கு வாய்ப்பே இல்லை.
அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
நீங்கள் சொல்கிறது வந்து பூடகமாக நான் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு முறை கணக்கெடுப்பேன்னு ஒன்று எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் புரிதல் இருக்கிறவங்க ஒரு 30% பேர். இதை யோசிச்சு இது மாதம் மாதம் வந்தால் மாதம் மாதம் 100 யூனிட் கழியும். மாதம் மாதம் 100 யூனிட் கழியாட்டி கூட என்னுடைய 150 யூனிட்டுங்கிறது வந்து 6 ரூபாய் ஸ்லாபில் போகாமல் 4 ரூபாயில் வரும்னு யோசிக்கக்கூடியது லோயர் அண்ட் மிடில் கிளாஸ். இவங்க தான் யோசிப்பாங்க.
ஆக்சுவலி அதுக்காக ஓட்டு நிறைய வந்தது.
நான் ஒத்துக்கிறேன், லோயர் அண்ட் மிடில் கிளாஸ் தான் யோசிப்பாங்க. அதாவது எல்லாருக்கும் டக்குன்னு புரிகிற ஒரு விடுகதை இல்லை, யோசிக்கிறவங்களுக்கு புரியக்கூடிய ஒரு விடுகதை. குடும்ப தலைவிக்கு கொடுப்பேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தகுதி இருந்தால் தான் கொடுப்பேன்னு சொன்னதையே ஜீர்ணிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் 2024 வாக்கு போட்டிருக்காங்கங்கிறது உண்மை. ஆனால் உங்களுக்கு என்ன தெரியணும்னா 2019ஓட 21, 21ஓட 24 திமுகவுடைய வாக்குகள் குறைந்திருக்குங்கிறது தான் உண்மை. அதே கூட்டணி ஆனால் குறைந்திருக்கு. இவங்க பிரிஞ்சதுனால 24 ஜெயிச்சது, இல்லைன்னா வாய்ப்பே இல்லாமல் போயிருக்கும். இன்றைக்கும் எழுதி வச்சுக்கோங்க, 15 மாவட்டங்களில் இன்ட்டு 6, 15 மாவட்டங்களில் உங்களுக்கு வந்து அதிமுக BJP யோடைய வாக்குகளை 2024 வாங்கின வாக்குகளை கூட்டுனீங்கன்னா அது திமுகவை விட அதிகம். நாத்தாக்காவை பற்றி நீங்கள் இவ்வளோ நேரம் பேசும்போது கருத்தே சொல்லலை. நாதக அதிமுக அண்ட் BJP கூட்டணின்னு நடந்ததுன்னு வச்சுக்கோங்க, இந்த 8% வந்து சீல் கவரில் கொடுத்த பால் பாக்கெட் மாதிரி உங்கள் கையில் கரெக்டாக வந்து சேர்ந்துடும். ஸோ அது மட்டும் நடந்ததுன்னா 22 மாவட்டங்களில் 2024 வந்த வாக்குகளை வைத்து சொல்கிறேன். இப்போ சமீபத்தில் நடந்தது ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டது, இப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் சேர்ந்து பேச போகிறாங்க அப்படின்னு வரும்பொழுது it will make a massive impact in 22 districts. அதுதான் 2026 கேம் சேஞ்சராக இருக்கும். எனக்கு நீங்கள் கடைசியாக இப்போ ஜெய் ஸ்ரீராம் ஐயாவோடது எப்படியும் தெரிய போகுது. அவரது வந்து அக்மார்க்கை விட இப்போ இந்த மார்க் ஆகிட்டார் அவர். அதாவது அவர் சொன்னால் நடக்குது, இல்லைன்னா அவர் சொன்னால் தான் நடக்கும் அப்படிங்கிற அளவுக்குலாம் நிலைமை மாறிடுச்சு. மகாராஷ்டிராவாக இருந்தாலும் டெல்லியாக இருந்தாலும் சத்தீஸ்கராக இருந்தாலும், ஏன் கர்நாடகாவில் அவர் அக்டோபர் 2023 பேசிக்கிட்டு இருந்ததெல்லாம் கரெக்டாக இருந்தது. அப்புறம் தான் அவரும் கூட இல்லை இல்லை ஏதோ மாற்றம் வந்திருக்குன்னு நினைக்க, இல்லைங்கண்ணா நீங்கள் முதல்ல சொன்னது தான் கரெக்டுன்னு கர்நாடகா மாற்றி ஓட்டு போட்டுச்சு. அப்படி நீங்கள் வரும்போது நீங்கள் என்ன பார்த்தீங்கன்னா கேம் சேஞ்சராக எதிர்க்க போகுதுன்னா BJP அதிமுக கூட்டணியில் நாதக சேர்ந்தாலும் தவெக சேர்ந்தாலும் அது வந்து ஸ்வீப் த்ரூ. சேரலைனாலும் இவங்க எப்படி மூன்றாவது அணியை அமைக்க போகிறாங்கங்கிற அடிப்படையில் தான் ஒரு கொஸ்டின் மார்க் வருமே ஒழிய எக்ஸ்கிளமேட்டரி ஆச்சரியக்குறி வருவதற்கு வாய்ப்பில்லை. திமுக தோக்க போறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒன்னா ரெண்டா மூணா அப்படிங்கிறது தான் கேள்வி. இப்போ ரெண்டா மூணாங்கிற கேள்விக்குள்ள தான் வரும். கேம் சேஞ்சருங்கிறது நாதக or TVK coming into AIADMK BJP.
Sir, ரொம்ப பொறுமையாக பல கேள்விகளை, இன்றைய கல யதார்த்தத்தை ரொம்ப யதார்த்தமாக நம்ம இன்னைக்கு பேசியிருக்கோம். ஆட்சி மாற்றம் நிச்சயம் சொல்லியிருக்கீங்க. அந்த ஆட்சி மாற்றத்தின் அளவுகோல் தான் மாறும், கூட்டணி ஆட்சியும் வரும்னு சொல்லியிருக்கீங்க.
கூட்டணி ஆட்சி வரும்னு சொல்லுவோம்.
ஆட்சி மாற்றம் நிச்சயம் சொல்லியிருக்கீங்க. ஆட்சியோட அளவுகோல் தான் மாறும்னு சொல்லியிருக்கீங்க. தொடர்ந்து பேசுவோம் சார். உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி. Thank you very much.
Thank you.